ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் பார்வதி வந்து ரெட் கார்டு வாங்கி எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமேலு லைவ்ல எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சிபி ட்ரெண்டிங் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் பார்வதி என்னதான் இருந்தாலும் சாங் ஆரம்பத்துலேருந்தே அவங்க ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபெமினிஸ்ட், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். பிக் பாஸ்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கொஞ்சம் ஃபேமாக தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பிக் பாஸில் வில்லன்கள் அப்படிங்கிற மாதிரி வில்லிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் வனிதா தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான வில்லி கேரக்டர் பண்ணுறவங்க. அதை விட விஜய் பார்வதி ஒரு ஸ்டெப் மேலே போய் ரெட் கார்டு வாங்கி வெளியிட்டு போகிற அளவுக்கு வில்லியாக மாறிட்டாங்க. இது வந்து அவங்க லைஃப்பில் ஒரு கெரியரில் ஒரு பிளாக் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரஜின் கிட்ட பிரஜின் அண்ணா கிட்டையும் நான் சாண்ட்ராக்கிட்டையும் ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா சாண்ட்ராக்கு நான் பண்ணது வந்து ஒரு மன்னிக்க முடியாத தப்பு. அது வந்து அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அதனுடைய இம்பேக்ட் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. நம்ம பண்ணினது ஒரு மன்னிக்க முடியாத தப்பு. ஒரு பப்ளிக் ஷோவில் ஒருத்தர் ஒரு இன்ஹியூமன்னா ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. Because அந்த கோவத்தில் எனக்கு எதுவுமே தெரியலை. அவங்க வந்து கம்ருதீனை சொன்ன, ஏன்னா சாண்ட்ராவும் சரி விஜய் பார்வதியும் சரி முன்ன ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஆனால் சாண்ட்ராக்கும் கம்ருதீனுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் அப்புறம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த கார் டாஸ்க் நடந்தப்போ கம்ருதீனை பார்த்து சாண்ட்ரா காம்ருதீன் அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன உடனே காம் கம்ருதீனுக்கு ட்ரிகர் ஆச்சோ இல்லையோ, கம்ருதீனை சொன்ன உடனே பார்வதி அதில் செம்மையாக டென்ஷன் ஆகிட்டாங்க. அதில் தான் அப்புறம் பேச்சு சண்டை அதிகமாகி வார்த்தைகள் அதிகமாகி அவங்கள கிக் பண்ணி வெளியில் தள்ளுற அளவுக்கு அதிகமாக போய் இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து கம்ருதீனை வந்து மோர் தென் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு லெவலில் வச்சுருந்ததுனால கம்ருதீனை ஒன்று சொன்ன உடனே பார்வதிக்கு ட்ரிகர் ஆகி அவங்க அந்த மாதிரி பண்ணினாங்க. ஆனால் சாண்ட்ராவும் சரி பாருவும் சரி அப்போ ஃப்ரெண்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்து நிறைய விஷயத்தில் எல்லா கண்டஸ்டண்ட்டும் ஒதுங்கி போனப்போ கூட சாண்ட்ரா வந்து பார்வதியை வந்து நிறைய விஷயத்தில் கன்சோல் பண்ணி நீ நீ தனியாக விளையாடு, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்க அம்மா லெவலுக்கு வந்து என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வெளியில் போகும்போது சாண்ட்ரா கிட்ட விஜய் பார்வதி மன்னிப்பு கேட்க வரும்போது அவங்க அவங்க முகத்தில் கூட முழிக்கல. பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்கலாம், it's okay. ஏன்னா எல்லாருமே தான் பேசினாங்க, மூணு பேருமே ஈக்குவலாக பேசினாங்க. ஆனால் பார்வதி தான் ஒரு படி மேலே போய் அவங்கள கிக் பண்ணி வெளியில் தள்ளுனது. அதுக்கு கம்ருதீன் ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. அதனால சாண்ட்ரா வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்கலாம், it's okay, இதுக்கு மேலே வெளியில் போயாவது லைஃப்பை கரெக்டாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். பட் அந்த அதுக்கு கூட அவங்க மன்னிக்கிறதுக்கு கூட சாண்ட்ரா தயாராக இல்லை. வெளியில் பிரஜினும் செம்ம கோவத்தில் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருந்தாரு. ஏன்னா நான் உள்ளே போகும்போது கம்ருதீன் உள்ளே இருந்தானா அது அவனுக்கு பேட் லக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாகவே வார்ன் பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து மேபி வந்து இவங்க ரெண்டு பேருமே லைவ்ல எமோஷ்னலாக பேசுகிறத வச்சு அவங்க கன்சிடர் பண்ணி அவங்க மன்னிக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.